Tube Tamil வணக்கம். கௌதாரி முனையின் மணல் மேட்டிலிருந்து மனதை கவர்கின்றது இந்த உலக செய்தி. பிரான்சி அதிபர் எமானுவேல் மேக்ரோன் அந்த நாட்டில் அறிமுகப்படுத்திய பாராளுமன்ற தேர்தலில் ராஜதந்திர தவறை இழைத்து விட்டார். அவர் அவசரமாக அறிவித்த தேர்தல் காரணமாக அவரால் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது என்ற விமர்சனங்கள் முன்னர் வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலிலே கடும்போக்குவாதிகளாகிய RN கட்சியினர் வெற்றி பெறுவார்கள் என்று முன்னர் கருதப்பட்டது. ஆனால் அவர்களினால் வெற்றி பெற முடியவில்லை. பாராளுமன்றத்தை அமைப்பதற்குரிய அறுதி பெரும்பான்மையை பெறுவதற்குரிய இடத்தை மூன்று பெரும் அணிகளில் எந்த ஒரு அணியும் பெற முடியாமல் இருக்கின்றது. இதற்கு பின்னர் தான் பிரான்சினுடைய கடும்போக்குவாத கட்சியாகிய RN கட்சியினுடைய தலைவர் ஜோர்டன் பார்டிலா கூறுகின்ற பொழுது, இது பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோனின் உடைய அரசியல் சதித்திட்டம் என்று கூறுகின்றார். ஏனென்றால் இந்த நாட்டில் சரியான பெரும்பான்மையுடன் ஓர் ஆட்சி அமையாமல் குழப்பமான ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அதை அடிப்படையாக வைத்து ஆட்சி அமைக்கலாம் என்ற திட்டத்தை அவர் வகுத்துத்தான் அவசர அவசரமாக இந்த தேர்தலை அறிவித்தார். அந்த அறிவிப்பானது இப்பொழுது மூன்று பெரும் அணிகள் உருவாக்கி இருக்கின்றன. இந்த மூவரும் ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து ஆட்சியை அமைக்க முடியாமல் போயிருக்கின்றது. இதற்குள் உள்ளே நுழைந்த பிரான்சிய அதிபர் மேக்ரோன் இப்பொழுது கடும்போக்குவாதிகளையும் இடதுசாரிகளையும் தனிமைப்படுத்தி பாரிய கூட்டணி ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கின்றார். இந்த கூட்டணியானது கடும்போக்காளர் இடையே பிளவுகளை ஏற்படுத்தி அதிகாரத்தை கைப்பற்றுகின்ற ஒரு முயற்சி என்ற விமர்சனம் எழுந்திருக்கின்றது. எப்படி உதைபந்தாட்ட போட்டியில் வெற்றியை மட்டுமே பெறுவதற்காக வியூகங்கள் வகுக்கப்படுகின்றதோ அதுபோல இந்த தேர்தலிலும் எதிரிகளை வெல்ல விடாத வகையில் பிரான்சிய அதிபர் இந்த வியூகத்தை அமைத்தார் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். பிரான்சிய அதிபருக்கு எதிராக ஏற்பட்டிருந்த அதிர்வலைகள் சாதாரணமானது அல்ல. அவர் 60 வயதில் இருந்த பிரான்சினுடைய ஓய்வூதிய திட்டத்தை 64 வயதில் தான் ஓய்வூதியம் எடுக்கலாம் என்று கொண்டு வந்தார். இதனால் பலத்த போராட்டங்கள் நடைபெற்றன. ஏனென்றால் பிரான்சினுடைய பழைய கால வரலாற்றை எடுத்து பார்த்தால் பிரான்சியர்களினுடைய உயிர் வாழும் காலம் நெப்போலியன் காலத்திலே 35 வருடங்களாகவே இருந்திருக்கின்றது. எனவேதான் 60 வருடங்கள் என்பது பிரான்சிய வரலாற்றிலே ஓய்வூதியத்திற்கு சரியான வயது, 4 வருடங்களை இழக்க முடியாது என்று கூறினார்கள். ஆனால் பிரான்சிய அதிபர் ஒன்றை மட்டும் தெளிவாக கூறினார். நாட்டில் இருக்கும் எரிபொருள் விலை, அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை, உணவுப் பொருட்கள் என்பவற்றின் விலைகளை மாற்றமடையாமல் ஸ்திரத்தன்மையிலேயே வைத்திருக்கின்றேன். நீங்கள் அதற்கு செய்ய வேண்டிய வேலை ஓய்வூதிய வயதை 64 உயர்த்த வேண்டும் என்று கூறியிருந்தார். இதை பிரான்சியர்கள் ஏற்கவில்லை. ஆனால் டென்மார்க் போன்ற நாடுகளில் இப்பொழுது ஓய்வூதிய வயது 67 இருக்கின்றது. இது மேலும் உயர்ந்து சென்று 70 தொடப்போகின்றது. ஏனென்றால் இன்று உயிர் வாழும் காலமானது 120 வயதை நோக்கி ஐரோப்பிய மருத்துவத்துறையினுடைய வசதி காரணமாகவும் வளர்ச்சி காரணமாகவும் அதிகரித்து செல்வதனால் ஓய்வூதிய வயதை 60 வைத்து மேலும் ஓர் 60 வருடங்கள் ஓய்வூதியம் வழங்குவதற்கு பென்ஷன் நிதியம் போதியதாக இருக்காது என்பதனால் இவ்வாறான உயர்வுகள் வருகின்றன. ஆனால் இதை பிரான்சியர்கள் ஏற்கவில்லை. இந்த இடத்தில் எதிரணியினர் வெற்றி பெற முடியாமல் பிரான்சிய அதிபர் தந்திரமாக காய்களை நகர்த்தி இருக்கின்றார். இதனுடைய அடுத்த விளைவு என்னவென்றால், நிலையான ஓர் ஆட்சியை அமைக்க தவறுவார்களாக இருந்தால் இவர்களுக்கு பல உதாரணங்கள் இருக்கின்றது. பிரான்சின் கீழே அமைந்திருக்கின்ற இத்தாலியிலே தேர்தல் ஒன்றை நடத்தி சரியான ஆட்சியை அமைக்க முடியாத அளவிற்கு தொடர்ந்து பெரும்பான்மை இல்லாமல் குழப்பகரமான ஆட்சி வந்தது குறிப்பிடத்தக்கது. அதுபோல கிரேக்கத்தில் இதே நிலை வந்து தொடர்ச்சியாக ஆட்சி அமைக்காமல் அடுத்தடுத்து 6 மாத இடைவெளியில் தேர்தல்களை வைக்க வேண்டி வந்தது. இதனுடைய விளைவு இந்த நாடுகளினுடைய பொருளாதாரம் பலத்த அடி வாங்கி ஐரோப்பாவில் கிரேக்கம் என்ற நாட்டை பாதுகாப்பதற்கு ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல் பெருந்தொகையான பணத்தை கடனாக வழங்கியிருந்தார் என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ஆகவேதான் இந்த இடத்தில் பிரான்ஸ் நாடும் இப்படியான ஒரு வியூகத்தை வகுப்பார்களாக இருந்தால் அவர்கள் பொருளாதார ரீதியாக பலத்த சிக்கல்களை சந்திக்க வேண்டி வரும். எனவே பிரான்சிய அதிபர் யாரை சேர்த்தாவது பாரியொரு கூட்டணியை அமைக்க தவறுவாராக இருந்தால் கிரேக்கம், இத்தாலி போன்ற நாடுகளின் அவலத்தை அவரும் சந்திக்க வேண்டி வரும் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. எக்வடோர் நாட்டினுடைய அதிபர் வேட்பாளர் பெர்னாண்டோ விலாவி சென்சியோ படுகொலை வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. 12 முதல் 35 வருடங்களுக்கு சிறை தண்டனை 5 பேருக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 2023ஆம் ஆண்டில் எக்வடோரில் நடைபெற இருந்த அதிபர் தேர்தலில் முதல் சுற்று வாக்களிப்பிற்கு சில தினங்கள் முன்னதாக இவர் துப்பாக்கிதாரிகளினால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த வழக்கில் 5 பேர் குற்றவாளிகளாக காணப்பட்டார்கள். இந்த விவகாரத்தை பின்னணியில் இருந்து திரைமறைவில் இருந்து தூண்டிவிட்டவருக்கு 35 ஆண்டுகால சிறை தண்டனையும் மற்றவர்களுக்கு 12 வருடங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கொலையை நடத்தியவர்கள் லாஸ் லாப்போஸ் என்கின்ற வன்முறை குண்டர் குழுவாகும். வழக்கில் சாட்சியங்களாக கைது செய்யப்பட்ட 7 பேர் ஏற்கனவே சிறைச்சாலைகளில் வைத்து கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். எக்வடோர் நாட்டில் இது ஒன்றும் புதுமை அல்ல என்றும் அந்த செய்தி குறிப்பிட்டிருக்கின்றது.